டக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணுறது அல்லது அளவுக்கு அதிகமான வீண் விரயங்களை செய்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்களையும் ஏற்படுத்துவீங்க. அப்போது விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கிடுங்க. ஒரு சொத்து வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு நகை வாங்குறது, பிள்ளைகளோட படிப்புக்கு செலவு பண்ணுறதுன்னு ஒரு சுபகாரியத்திற்கான நல் விரயங்களாக, விரயம் ஆயிடுச்சு, அதை ஒரு நல் விரயமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா மேன்மை. ஒருவேளை சுய ஜாதக அமைப்பின்படி பனிரெண்டாம் இடமோ அல்லது மூன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் அலைச்சலோ அல்லது விரயங்களோ கூடுதலாக இருந்தே தீரும். திருமணம் ஒரு பக்கம் நடக்க, புத்திரபாகியம் தான் அதனை அடுத்ததான ஒரு விஷயம். புத்திரபாகியத்தை பொறுத்த மட்டும் ரெண்டு விஷயம். ஒன்று, இது குழந்தைக்கான நல்ல காலகட்டம், குலதெய்வத்தையும் ஒரு முறை வழிபாடு செய்யுங்க. இயல்பாக கருத்தரிக்கிறவங்களுக்கு கருத்தரிச்சிடும். ரெண்டு, ஆல்ரெடி மெடிக்கல் போய்கிட்டு இருக்கேன், புத்திரபாகியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியத்திற்காக மெடிக்கல் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சியுங்கள். புத்திரபாகியத்திற்கான அமைப்பு உண்டு. மெடிக்கல் உங்களுக்கு கை கொடுக்கும். ரொம்ப சிறப்பு, அப்படி பீக்கா வந்துருவீங்க, மேன்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏழரை சனி பிளஸ் மூன்றாம் இடத்து குரு சாதகமாக இல்லைங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆனால் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் அந்த மந்தத்தன்மையை, தொழில் சார்ந்த மந்தத்தன்மையையும் நஷ்டத்தையும் கட்டுப்படுத்துவாங்க. ராகு பகவான் கட்டுப்படுத்துவாங்க. நீங்க அதை கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால உங்களுக்கு சொல்றது என்னன்னா, பதினொன்றாம் இடத்து ராகுவின் தயல்வால் உறுதியாக நீங்கள் தப்பி பிழைத்து விடுவீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பெயர்வு பெற இருக்கிறார், ராகு கேதுக்கள் பெயர்வு பெற இருக்கிறார்கள், குரு பகவான் பெயர்வு பெற இருக்கிறார். இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி. குருவும் ராகு கேதுக்களும் மே மாதத்திலும், சனி பகவான் மார்ச் மாத இறுதியிலும் பெயர்வு பெற இருக்கிறார்கள். எப்பவுமே இந்த ராஜ கிரகங்கள் பெயர்வாகின்ற பொழுது இருக்கிறது நான்கு கிரகங்கள் தான் வருட கிரகங்கள்னு சொல்லுவோம். சனி, ராகு கேதுக்கள், குரு. இந்த நான்கு கிரகங்களும் பெயர்வு பெறுவதை வைத்து தான் ஒரு ராசியினுடைய ஏற்ற இறக்கம் கோச்சாரத்தை பொறுத்து அமையும். கோச்சாரத்துடைய பலம் பத்து சதமானம் அப்படின்னு சொன்னாலும் அந்த பத்து சதமானத்தில் மேஜரான பார்ட் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் அதிகமாக இருப்பது இவங்க நாலு பேரோடது தான். அந்த விதத்தில் இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த மட்டிலும் எந்த இடங்களில் உங்களுக்கு நல்ல தாக்கத்தையும் எந்த இடங்களில் கொஞ்சம் சரியில்லாத தாக்கத்தையும் ஏற்படுத்தும், அதாவது எதிலெல்லாம் நன்மையை கொடுக்கும், எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கைடன்ஸ் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கும். சரிங்களா? ஆக இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திலிருந்து ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சந்திக்க போவது எங்கெங்கு, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம அப்படி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மேச ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் எதிலும் நேர்மையானவர்கள், எதிலும் கோவப்படக்கூடியவர்கள், நல்ல ஆளுமை மிக்கவர்களாக விளங்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, இந்த நான்கு கிரகங்களின் பெயர்வை பொறுத்த மட்டிலும் ஒரு சில கிரகங்களின் பெயர்வு உங்களுக்கு நன்மைகளையும் ஒரு சில கிரகங்களின் பெயர்வு கொஞ்சம் சரியில்லாத அமைப்புகள் இருக்குது. இந்த விதத்தில் சனி பெயர்ச்சியில் ஏழரை சனி தொடங்குகின்றது உங்களுக்கு தெரியும். அதேபோல் குரு பெயர்ச்சியில் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய அவயோக பாவகத்துக்கு தான் குரு நகர்வு பெறுகிறார். ராகு கேதுக்களை பொறுத்த மட்டிலும் ஓரளவுக்கு சாதகமான இடத்திற்கு ராகு பெயர்வு பெறுகிறார். இதுதான் ஒரு ராகுவின் பெயர்ச்சி தான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்குதுங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஏற்ற இறக்கங்களை பொறுத்து எங்கெல்லாம் உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வெளிநாடு வெளி மாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகளை மேற்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வெளியிட முயற்சிகளுக்கான வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் உங்கள் ஜாதக ரீதியாகவும் எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் செல்லுமானால் உறுதியாக அது வெளிநாடு முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடித்து தங்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க, பிஆர் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்கு வாய்ப்புண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். ஆக மொத்தத்தில் வெளிநாடு அமைப்பு சிறப்பு, சரிங்களா? அது நீங்கள் படிக்கிறதுக்காக போகலாம், குடியேறதுக்காக போகலாம், வேலைக்காக போகலாம், எதற்காக சென்றாலும் வெளிநாட்டு அமைப்புகள் இந்த வருடம் இந்த கிரக பெயர்வுகளால் சிறப்பாக அமைகிறது, முயற்சிங்க. அடுத்ததா சரிவர வேலைவாய்ப்பு இல்லா நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது ரொம்ப சூப்பராக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது ஏழரை சனியின் காரணமாக, ஆனால் வேலை கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இருக்கிற தகுதிக்கு ஏற்ப நீங்கள் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பது சிறப்பு. அதே போல் ஏற்கனவே ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிக கடுமையான விரயங்களோ மன அழுத்தமோ ஏற்படும். ஆனாலும் பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அதை சமாளிப்பீர்கள், சமாளிக்கிறதுக்கான பலம் கிடைக்கும். என்ன ஒன்று, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், அதை ஷார்ட் அவுட் பண்ணி ஷார்ட் அவுட் பண்ணி நகர்ற மாதிரியே இருக்கும் உத்தியோகத்தில். உத்தியோகம் சார்ந்து சில மன அழுத்தங்கள் இருந்தாலும் வேலை இருக்கும் அல்லது வேலை கிடைக்கும் இல்லாதவங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த வேலை வாய்ப்புகள் கிடைச்சும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சுயமாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்படி இருக்கும்? பிஸ்னஸ் பண்றங்க, தொழில் அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே ரொம்ப சிறப்பு. அப்படி பீக்கா வந்துருவீங்க, மேன்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏழரை சனி பிளஸ் மூன்றாம் இடத்து குரு சாதகமாக இல்லைங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும்.
ஆனால் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் அந்த மந்தத்தன்மையை, தொழில் சார்ந்த மந்தத்தன்மையையும் நஷ்டத்தையும் கட்டுப்படுத்துவாங்க. ராகு பகவான் கட்டுப்படுத்துவாங்க. நீங்க அதை கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால உங்களுக்கு சொல்றது என்னன்னா, பதினொன்றாம் இடத்து ராகுவின் தயவால் உறுதியாக நீங்கள் தப்பி பிழைத்து விடுவீர்கள். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம், நீங்க என்ன பண்றீங்களோ அதை அப்படியே மினிமைஸ்டா நகர்த்திக்கிறது நல்லது. பெரிய அளவு முதலீடுகள் எல்லாம் தூக்கி உள்ள போடாதீங்க. பெரிய அளவு முதலீடுகளை உள்ள போட்டால் மாட்டிக்கொள்வீர்கள். அதை மட்டும் போடாம இருந்துக்கிட்டீங்கன்னா ஓகே, குட், சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. ஒருவேளை ஜாதக தசாபுக்திப்படி இரண்டாம் இடமோ நான்காம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ, இந்த ஐந்து பாவகங்கள்ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி சென்றாலும் தொழில் சீரும் சிறப்புமாக நகர்ந்துரும். அது உங்களுக்கு லாபத்தையோ வருமானத்தையோ தொழில் முன்னேற்றத்தையோ கொடுத்துரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடக்கும் அப்படின்னு சொன்னா பெரிய அளவு அகலக்கால் வச்சீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. இல்லைன்னா பயப்பட வேண்டாம். அது என்ன சார் பெரிய அளவில் அகலக்கால் வைக்கிறது? திடீர்னு ஒரு பத்து லட்சம் கடன் வாங்கி தொழிலில் போடுறது, நல்லா போய்கிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு திடீர்னு தொழில் இறங்குறேன்னு சொல்லி இறங்குறது, இந்த மாதிரி ஏன்னா ஒரு நெகட்டிவான அமைப்புகளுக்குள்ளே மாட்டிக்கிடுவீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா, சரிங்களா? இந்த தசாபுக்திகள் போச்சு ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு அப்படின்னா, மற்றபடி முன்னாடி சொன்ன தசாபுக்தி போச்சுன்னா நீங்கள் எதில் வேணாலும் தாவுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இந்த தசாபுக்திகள் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு போகும்போது பொருளாதாரத்தில் தொந்தரவை தரும். அதனால தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டோ புதிதாக தொழில் தொடங்குறதோ அல்லது தொழில் விரிவுபடுத்துறதோ தவிர்க்கணும் அன்பர்கள். அதை நீங்கள் மனதில் சரிவர உள்வாங்கிக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, பொருளாதார நிலையை பொறுத்த மட்டிலும் வருமானம் சீரும் சிறப்புமாக அமையும் ராகுவின் தயவால். ஆனால் அதை கையில் தங்க வைக்க முடியாமல் செலவுகளை ப செலவுகள் பண்ண வேண்டிய வேலையை சனி பகவானும் குரு பகவானும் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிடுவாங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வரவு ஈக்குவல் டு செலவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் இந்த காலகட்டம் அமைய இருக்கிறது என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க, வேற என்ன மாதிரியான அமைப்புகளில் பொருளாதாரம் சார்ந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணுறது அல்லது அளவுக்கு அதிகமான வீண் விரயங்களை செய்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்களையும் ஏற்படுத்துவீங்க. அப்போது விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கிடுங்க. ஒரு சொத்து வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு நகை வாங்குறது, பிள்ளைகளோட படிப்புக்கு செலவு பண்ணுறதுன்னு ஒரு சுபகாரியத்திற்கான நல் விரயங்களாக, விரயம் ஆயிடுச்சு, அதை ஒரு நல் விரயமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா மேன்மை. ஒருவேளை சுய ஜாதக அமைப்பின்படி பனிரெண்டாம் இடமோ அல்லது மூன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் அலைச்சலோ அல்லது விரயங்களோ கூடுதலாக இருந்தே தீரும். அதை நம்ம எப்படி முறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் விஷயம் இருக்கு. ஆக மேசராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம்.
இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, திருமணம். திருமண அமைப்புகள் சார்ந்து நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அன்பர்களே. ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம் ப்ராசஸில். ஒன்றுக்கு ரெண்டு முறை பொண்ணு பார்க்கறது பண்ண வேண்டியது இருக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன அலைச்சல்கள் அலை கழிப்புகளை கொடுத்தாலும் திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத பாருங்கள். அதனால் எப்போவுமே கொஞ்சம் வீண் செலவுகளெல்லாம் சரிப்படுத்திடணும். ஆக இது ஒரு புறம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேற எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஒரு பக்கம் நடக்க புத்திரபாகியம் தான் அதனை அடுத்ததான ஒரு விஷயம். புத்திரபாகியத்தை பொறுத்த மட்டும் ரெண்டு விஷயம். ஒன்று, இது குழந்தைக்கான நல்ல காலகட்டம், குலதெய்வத்தையும் ஒரு முறை வழிபாடு செய்யுங்க. இயல்பாக கருத்தரிக்கிறவங்களுக்கு கருத்தரிச்சிடும். ரெண்டு, ஆல்ரெடி மெடிக்கல் போய்கிட்டு இருக்கேன், புத்திரபாகியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியத்திற்காக மெடிக்கல் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சியுங்கள். புத்திரபாகியத்திற்கான அமைப்பு உண்டு. மெடிக்கல் உங்களுக்கு கை கொடுக்கும். மெடிக்கல் போய்கிட்டு இருக்கவங்களுக்கு, எல்லாரும் போக சொல்லலை, நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நார்மல் கன்சீவ் நடைபெற்றும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? ஆக இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் இதில் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடக்குமானால், குறிப்பாக ஐந்தாம் இடம் தசாபுக்திகள் நடக்குமானால் புத்திர பாக்கியத்திற்கான, அதாவது குழந்தை பேருக்கான வாய்ப்பு மிக அதிகம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூப்பர்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. ஆனால் கையில் வரவும் செலவும் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லேயே நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆனால் சொந்த நாடு விட்டு வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் அப்படின்னு இருக்கவங்களுக்கு இந்த விரயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்ச வண்ணம் காணப்படும். சரிங்களா? ஆரோக்கிய நிமித்தம் அப்படின்னு வரும்போது அடிக்கடி ஏதாச்சும் ஒரு தொந்தரவு வரும். ஆனால் பதினொன்றில் இருக்கிற ராகு பகவான் அந்த நோயின் வீரியத்தை கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு சராசரியாக கொண்டு போய் மெயின்டைன் பண்ணிடுவார், பயப்பட வேண்டாம். இருந்தாலும் ஆரோக்கியம் சார்ந்து தொந்தரவுகள் அடிக்கடி வரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் சரியா இருந்துக்கிடணும். சரியா இருந்துட்டோம்னா பதினொன்றாம் இடத்து ராகு உங்களை நோயின் பெரும் வீரியத்திற்குள்ள கொண்டு போகாம சின்ன சின்னதாக தொந்தரவு பண்ணி வெளியில கொண்டு வந்துருவார், பயப்பட வேண்டாம். ஆறாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் மருத்துவ செலவுகள் உண்டு, உணவு பழக்க வழக்கத்துல கவனம் தேவை. அதுவே எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், நம்ம தடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கண்ட்ரோலா இருக்கணுங்கிறத நம்ம சிந்தனையில சிந்திச்சு வச்சுக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்வை பொறுத்த மட்டிலும் மனம் சற்று சஞ்சலம் பெறக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. எதை எடுத்தாலும் கொஞ்சம் குழப்பம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அதை பண்ணலாமா, அந்த தாட்ஸ் எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு ஒன்றே செய் நன்றே செய் அப்படிங்கிற மாதிரி ஒரே யோசனை, அதை உங்கள் நலம் விரும்பிகள்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டு முறை ஆலோசித்து சரியாக இருந்தால் அதை செஞ்சிடறது நல்லது. சரிங்களா? ஆக பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல் செய்வது அல்லது பொருளாதார ரீதியாக கொஞ்சம் அகலக்கால் வைப்பதை தவிர்ப்பது நல்ல மேன்மை தரும். இல்லைன்னா ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத மட்டும் மேசராசி நேயர்கள் உணர்ந்துகிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி இந்த காலகட்டம் தசாபுக்திகள் நன்றாக இருந்தால் நல்ல அமைப்புகளுக்குள்ளாக நகரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அனைத்து மேசராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.